ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ தான் வந்து ரெடி ஆகிட்டுருக்குறோம். தம்பிக்கு வந்து ஜாய் சென்டரில் எடுக்கிறதுக்கு. வருஷத்துக்கு ஒருக்கா வீடியோ போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. என்ன பண்ணுறதுங்க, சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சிருது. வீட்டில் எங்கே ஒருத்தருமே காணோம் காணோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அந்த அப்டேட் வந்து நான் சொல்கிறேன். வீட்டில் என்ன பண்ணாங்க, எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் ஒய்ஃப் எங்கே காணோம் காணோம்னு சொல்லி நிறையா பேர் கேட்டீங்க. இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். வீட்டில் வந்து ஒய்ஃபை காணோம் காணோம்னு சொன்னீங்க. இங்கே பார்த்தீங்களா, காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க. வினோதா சொல்லிடு, வினோதா காணோம் காணோம்னு சொல்லாதீங்க, இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடு.
ஆ.
சொல்லுதுமா சொல்லு.
ஆ.
அவங்க அப்படி தான் கேட்டாங்க, என்ன சண்டையா, எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆ. ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
இதுதான் சொன்னேன் நான், ஊருக்கு போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க. நீயே சொல்லிடு, நீயே சொல்லிடு ஊருக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லு சொல்லு வினோதா, அவங்க நம்ப மாட்டாங்க.
ஆ? போங்கங்க.
சத்தியமாக அவங்க ஊருக்கு தாங்க போயிருந்தேன்
அட சொல்லிருந்தீங்க, ப- பையனுக்கு பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிருங்க.
அப்படிதான் சொன்னாங்க.
ஆ.
பார்த்தீங்களா, ஓகேவா? ஆ காலையில் வந்து ஒன்றும் சாப்பிட்லைங்க, இனிமேல் தான் சாப்பிடணும். தம்பிக்கு வந்து ஜாய் சென்டரில் எடுக்க போகிறோம். போயிட்டு அப்ளை பண்ணிவிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வரணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். காலையில் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள்லாம் என்னென்ன எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். வீட்டில் டைம் கரெக்டாக ஓடவே மாட்டேங்குது. இங்கே பார்த்தீங்களா, டைம் அடிக்க ஒருக்கா வாட்ச் நின்று நின்று போகுது. இங்கே பாருங்க, அந்தளவு போய் எடுக்காமல் ஜன்னலை பேத்து எடுப்பால் நடக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏ,
அந்தளவு வராது, என்ன பண்ற? வெளியே தான் போய் எடுக்கணும்.
எடுத்துடலாம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன்னு இல்லைங்க, அதனால மேடம் கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிறாங்க.
ஆ.
இங்க பாருங்க, இங்க திருமுகத்தை கொஞ்சம் காட்டு. என்னதான் திருமுகத்தை கொஞ்சம் காட்டு.
ஆ. எடுத்துட்டேன்ல.
இங்க பாருங்க, எப்படியோ ட்ரை பண்ணி எடுத்துட்டா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். இது சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.